குட் ஈவினிங் பிள்ளைகளா. நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் படித்து கொடுக்குற போகிற பாடம் வந்து குடியியல். குடியியல்ல என்ன பாடம்? முதலாவது பாடம் எமது குடும்பம். எமது குடும்பம் அப்படின்னா நாங்கள் என்ன நினைக்கிறோம்? ஒரு அம்மா, ஒரு அப்பா, அப்புறம் ஒரு பிள்ளை, கொஞ்சம் பிள்ளை, ஒரு 2-3 பிள்ளைகள் இருந்தால் அது ஒரு குடும்பம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம எங்கள் குடும்பம்னா பாருங்க, குடும்பம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். குடும்பம் என்பது சமூகத்தின் சிறிய அலகு ஆகும். இப்போ வந்து சமூகம் தானே, நம்ம எந்த பக்கம் போனாலுமே நாங்கள் வாழ்றது ஒரு சமூகம். அப்போ அந்த சமூகத்தில் நாங்கள் வந்து ஒரு சிறிய அலகு. இப்போ உங்களோட குடும்பமோ இல்லை எந்த குடும்பமோ, இப்போ இந்த இவ்வளோ பெரிய சமூகத்தில் ஒரு சிறிய அலகுதான் குடும்பம். சரியா? இப்போ அடுத்தது, மனிதர் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை குடும்ப உறுப்பினர் ஆவர். அப்படின்னா மனிதர் வந்து பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் குடும்ப உறுப்பினராக தான் இருக்கிறாரு. அந்த குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருக்கிறார். சரியா? அடுத்து தனி குடும்பம், அது வந்து கூட்டு குடும்பம். நிறைய தனி குடும்பங்கள்லாம் சேர்ந்து கூட்டு குடும்பம் ஆகுது. கூட்டு குடும்பங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து குடும்பங்கள் ஆகுது. அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து சமூகம் ஆகுது. இப்படிதான் ஒரு சமூகம் பிறக்கின்றது. சரி, அந்த சமூகம் அதெல்லாம் பார்த்துட்டோம் தானே. இப்ப நாங்க பார்க்க போறது குடும்பம். என்னடா இப்பதான் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு திருப்பி என்ன குடும்பம் அவனை அதை வந்து குடும்பம் வந்து ரெண்டு வகைப்படுது. இன்னைக்கு குடும்பத்துல தானே பார்க்குறோம், அதனால குடும்பம் குடும்பம் தான் போகும். ரெண்டு வகைப்படுது, தனி குடும்பம், கூட்டு குடும்பம். என்னென்ன குடும்பம்? தனி குடும்பம், கூட்டு குடும்பம். தனி குடும்பம் வந்து ரெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு பேர் வேறு பேர். அதுக்கு கரு குடும்பம். எதுக்கு? தனி குடும்பத்துக்கு தான் இந்த கரு குடும்பமா மாத்திக்க கூடாது. கூட்டு குடும்பத்துக்கு கரு குடும்பமும் தனி குடும்பத்துக்கு வீரி குடும்பமும் வராது. கூட்டு குடும்பம் லேசாக கண்டுபிடிக்க.